நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிகினர்ஸ்க்கான டிப்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம கட்டிங் போடுறத எப்படி ஈஸியாக போடலான்றத ஒரு டிப்ஸ் வச்சு பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் ப்ளவுஸ் வந்து கற்றுக்குறீங்க, இப்போ தான் நீங்கள் கட்டிங் போட பழகுறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளவுஸை வச்சு போடும்போது நிறையா உங்களுக்கு ஆம் ஹோலில் பிரச்சனை, ஷோல்டரில் பிரச்சனை, இந்த மாதிரி கழுத்தோட அகலத்தில் பிரச்சனை அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். நீங்கள் பொதுவாக ப்ளவுஸை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மடித்து போட்டு நம்ம அளவெடுப்போம். இப்போ பேக் சைடு கரெக்டாக எடுத்திருந்த எடுத்திருந்தால் ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட்டில் கரெக்டாக ஆம் ஹோல் ஷோல்டர் எல்லாம் கரெக்டாக வரும் நம்மளுக்கு. பாருங்கள், இப்படி அளவெடுக்கும்போது நம்ம ப்ளவுஸை கொஞ்சம் ஆம் ஹோலை இழுத்தோ இல்லை சுருக்கியோ வச்சுருவோம். அப்போ ஆம் ஹோல் வந்து நம்மளுக்கு லூஸாகவோ இல்லை அக்கிள் கடிக்கிற மாதிரியோ அமைஞ்சிரும். அந்த மாதிரி வராமல் இருக்க நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ கழுத்து பகுதியும் அப்படி தான், நம்ம இழுத்து வச்சோம்னா ஷோல்டர் அகலமாக போயிடும். அப்போ கழுத்தும் நம்மளுக்கு அகலமாகிடும். அதனால் இந்த ஷோல்டர் அளவு, ஆம் ஹோல் அளவு, கழுத்தோட அகலம் உயரம் எப்படி ஈஸியாக ஒரு டிப்ஸ் வச்சு நம்ம வெட்டலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், உங்களுக்கு புரியணுன்றதுக்காக உங்கள் பக்கமே நான் ப்ளவுஸை போட்டு மார்க் பண்ணி காட்டுறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பாருங்கள், அழகாக மடித்து கையால் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஃபஸ்ட்டு ஷோல்டரை நம்ம அளவெடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த ஷோல்டர் பகுதியை கரெக்டான அளவு ரெடி அளவுலேருந்து அளவெடுக்கிறத விட நம்ம அந்த எக்ஸ்ட்ரா விட்ருப்போம் பாருங்கள் துணி தையலுக்கு, அது உள்ளே இருக்கும், கைக்கு நேராக இருக்கும், அதுக்கு நேராக மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு நேராக வச்சு ஸ்கேலை நேராக கரெக்டாக நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்படி போட்டுட்டு எவ்வளோ இருக்குது, ஆம்ஹோலோட உயரம் எவ்வளோ இருக்குன்றதை நம்ம இதில் அளந்து பார்த்துடலாம். நம்ம அந்த கோட்டுக்கு நேராக வச்சு பாருங்கள். கரெக்டாக கழுத்தோட அந்த எண்டுலேருந்து இல்லை ஃபுல்லும் எங்கே வேணாலும் வச்சு பார்க்கலாம். நம்ம கழுத்து முடிகிற வரைக்குமே எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஆறு இன்ச் இருக்குது. இப்போ இந்த ஷோல்டரோட அகலம் ஆறு இன்ச்சு வருது, தையலுக்கும் சேர்த்து ஆறு இன்ச்சு வருது. அதுலேருந்து நம்ம ஷோல்டர் சின்ன ஷோல்டர் வச்சுட்டு தையலுக்கு விட்டுட்டு மீதி இருக்கிறது கழுத்து வரும். கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிக்கலாம் அந்த ஆறு இன்ச்சுக்குள்ளே.
இப்போ ஷோல்டர் அகலம் தெரிஞ்சு போச்சு. இப்போ கழுத்தோட வளைவு, அந்த உயரம், அதாவது கழுத்து வந்து நம்ம டீப்பாக வச்சுருந்தாங்க, நல்லா குடஞ்சி வச்சுருந்தாங்கன்னா நம்ம கரெக்டாக அளவு எடுக்க தெரியாது நம்மளுக்கு. பாருங்கள், இதே மாதிரி ஸ்கேலை வச்சு அதுக்கு நேராக நம்ம கழுத்தோட எண்டில் ஒரு கோடு போட்டுக்கலாம். ஏன்னா கழுத்து நம்ம குடஞ்சி விட்டு இருக்கும்போது அளவு வைக்கும்போது கொஞ்சம் கீழே இழுத்து வச்சிட்டோம்னா உயரம் அதிகமாக போயிடும். நீங்கள் இந்த மாதிரி வச்சு கரெக்டாக பாருங்கள். உயரம் வந்து அஞ்சரை வருது. இதில் கரெக்டாக அந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு எந்த மாடல் நெக் வேணுமோ நம்ம வச்சுக்கலாம். இப்போ ஆமோட உயரம் பாருங்கள், ஆமோட உயரத்தை எப்படி கண்டுபிடிக்கலான்னு பாருங்கள். அதே தாங்க. இப்போ அந்த துணி பாருங்கள், தையலுக்கு மேலே நம்ம தையலுக்கு விட்ட துணி உள்ளே இருக்கும். நம்ம தச்சு தைச்சதுனால உள்ளே இருக்கிற துணியை வச்சு அதுக்கு நேராக கோடு போட்டுக்கோங்க. பாருங்க, துணி சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக இழுத்து வச்சு போடுங்க. அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டாச்சு. இப்போ பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு கரெக்டாக உயரத்தை அளந்து பாருங்கள். நம்ம ஷோல்டரோட உயரம் உயரம் வந்து கரெக்டாக வரணும். இதில் மோஸ்ட்லி ஷோல்டரும் ஆம் உயரமும் ஒன்றா தான் இருக்கும். பாருங்கள், இப்போ அளந்து பார்க்கலாம். இப்போ அதே ஆறு இன்ச்சு இருக்குது பாருங்கள். ஷோல்டர் எவ்வளோ வந்ததோ அதே ஆறு இன்ச்சு. இது ஒரு முப்பத்தி ஒம்பது இன்ச்சு ப்ளவுஸ். இது இதுக்கு ஆறு இன்ச்சு ஷோல்டரும் ஆறு இன்ச்சு ஆம் உயரமும் வருது. இந்த வளைவு எடுக்கிறதுக்கு பாருங்கள், அந்த வளைவு எடுக்கிறதுக்கு அந்த மார்க் பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஒன்றே கால் இன்ச்சு இருக்கும். மோஸ்ட்லி நாற்பது சைஸு முப்பத்தெட்டுக்கு மேலே ஒரு ஒன்றே கால் இருக்கிறது நல்லது. பாருங்கள், உயரத்தையும் எடுத்துக்கலாம். பேக் சைடு ஒரு உயரம், முதுகோட உயரத்தையும் இப்போயே மார்க் பண்ணிக்கோங்க. முன்கழுத்தும் அப்படி தாங்க. நம்ம அகலமாக குடஞ்சிருந்தது, முன்பக்கம் நல்லா அகலமாக வெட்டியிருந்தாங்கன்னா கூட நம்ம அளவு வைக்கும்போது முன்கழுத்தை கொஞ்சம் இழுத்து வச்சுருவோம், அதில் உயரமாக போயிடும். நீங்கள் இந்த மாதிரி வளைவை நல்லா இழுத்து விட்டுட்டு கரெக்டாக நீங்கள் ஸ்கேலை வச்சு கோடு போட்டு பாக்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா உயரம் கரெக்டாக தெரிஞ்சிரும்.
அந்த மாதிரி கோடு போட்டுட்டு எவ்வளோன்ட்டு அளந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி கழுத்தை வரைஞ்சிக்கோங்க. அதாவது மேல் பார்ட்டு ஷோல்டரும் ஆம் ஹோல் கழுத்தோட அகலம் கரெக்டாக இருந்தால் தான் ப்ளவுஸ் மேலே கரெக்டாக நிற்கும். அதனால் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு இது ஃபிட் ஆச்சா அப்படின்னு. பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றி.